إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. وقال نبينا عليهم الصلاة والسلام: إن الصدقة لتطفئ غضب الرب وتدفع ميت السوء، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள், நம்முடைய அறிவின் சுரங்கமாய் அறிவின் வித்தாய் இருக்கக்கூடிய நமது உஸ்தாதுமார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. இந்தியாவிலே அதிகமான வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்தில், இந்த காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய தருணமும் Kerala Wayanad டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் வெள்ளத்திற்கான நிலச்சரிவு சிக்கி மாட்டி தவிழ்த்து தங்கள் உயிர்களை எல்லாம் பறிகொடுத்து, தங்கள் இல்லங்களை எல்லாம் பறிகொடுத்து, தங்கள் உறவுகளை தங்கள் கண் முன்னே காப்பாற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய அவகாசம் கிடைக்காமல் மண்ணும் நீரும் வாய்கள் வழியாக உள்ளே சென்று அடைத்து உயிர் நீத்த பெருமக்களை நினைத்து துயரப்படுவதா? இந்த வெள்ளி உரையின் பொழுது அல்லாஹ் இந்த நன்னாளின், இந்த வெள்ளிக்கிழமையின் சகல பரக்கத்துகளையும் அல்லாஹ் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு உரித்தாக்கி தருவானாக. அவன் சோதனையில் இருந்து, அவனுடைய புறத்தில் இருந்து ஏற்பட்டிருக்கிற இந்த இடர்கள், இயற்கை சீற்றங்கள், இவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் லேசுபடுத்தி தருவானாக. கண்ணியமும் அன்பும் வாய்ந்த நல்லுள்ளங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் இருந்தே கேரளாவிற்கும், குறிப்பாக இந்தியாவில் கேரளா மாநிலத்திற்கும் ரசூலினுடைய காலகட்டத்திலேயே பல்வேறு தொடர்புகள் உண்டு. ஒரு சிறந்த மாநிலம் கேரளா. அறிவின் சுரங்கம், பசுமை நிரம்பமாக காட்சியளிக்கப்படக்கூடிய கேரளா. எல்லா வகையிலும் அங்கிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, அவர்களிடம் அதிகமாக நாம் தேடி போகக்கூடிய, பிற மாநிலங்கள் தேடி போகக்கூடிய சுற்றுலா தலங்கள் கொண்ட ஒரு மாநிலம் கேரளா. 20 சுற்றுலா தலங்கள் பிரபலியமாக மேற்கொண்டுள்ளது கேரளா. அதிலே ஒரு பகுதி தான் வயநாடு என்று சொல்லக்கூடிய பகுதி. எல்லா வகையிலும் ஹைர் என்ற பெயரை பெற்றது கேரளா. ஹைருல்லா என்று அழைப்பார்கள் அரபியர்கள். யமன் நாட்டிலிருந்து முதன் முதலில் இந்தியாவிற்கு இஸ்லாம் வருவதற்கு முன்னால், முதல் பள்ளிவாசல் வருவதற்கு முன்னால், சேரமன் பெருமானனுடைய அந்த கோட்டைக்குள் ஒரு பள்ளி இமாம் மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வருவதற்கு முன்னால் அந்த கேரளத்திற்கு வந்த 4 அரபியர்களில் ஒருவர் சொல்லுவார், இது ஹைருல்லா என்று சொல்லுவார். கேரளா என்பது கேரளம், கேரளம் என்பது தேங்காவை குறித்து சொல்வார்கள். அதிகமான தென்னை மரங்களும் தென்னை தேங்குகளும் கீற்றுகளும் இருப்பதினால் அந்த அலம் கேரளம் என்ற பெயர் பெற்றிருப்பதாலும் அதற்கு பல்வேறு சிறப்புகள் கொண்டுள்ள மாநிலம் கேரளா. அப்படிப்பட்ட ஒரு அழகான மாநிலம் என்று சிதைந்து போயிருக்கிறது. கவிழ்ந்து போயிருக்கிற பகுதியை நினைத்து பார்த்தால் இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி ஒரு பிரபலியமான பெயர் அந்த கேரளாவுக்கு ஒரு பொது பெயர் உண்டு, god's own country என்று சொல்வார்கள். அது ஒரு கடவுளினுடைய சொந்த நாடு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பெயர் வாய்ப்பு பெற்றது கேரளா என்ற மாநிலம். பெருமதிப்பிற்குரியவர்களே, அங்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களிலும் இன்று ஏற்பட்டிருக்கிற மிக முக்கியமாக வயநாடு, இடுக்கி, கோட்டயம், அலப்புழா, பாலக்காடு, திருச்சூர், மலப்புரம், கண்ணூர் ஆகிய இடங்களில் பரவலாக தென்மேற்கு பருவ மழை என்பது மிக அதிகமான ஒரு சீற்றோடு பெய்திருக்கிறது. வழக்கமாய் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சொல்வதை போன்று 115 மில்லிமீட்டர் பெய்ய வேண்டிய இடத்தில் 557 மில்லிமீட்டர் அளவிற்கு அங்கு பெய்து தீர்த்திருக்கிறது.
அவ்வளவு பெரிய ஒரு சோகத்தின் உச்சத்தில் இன்று அந்த ஊர் தவிழ்ந்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய படைப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹுவின் படைப்பு என்பதே அல்லாஹுவின் குடும்பம் தான் என்று சொல்வார்கள். அல்லாஹுவின் குடும்பம் என்றால் யார்? அல்லாஹுவின் குடும்பம் என்பவர்கள் யார்? அஹப்பு ஹல்கிஹி இலைஹி அன்ஃபஉஹும் லிஇயாலிஹி. அவனுடைய குடும்பம் யார் என்றால், அவனுடைய குடும்பம் என்பது அவன் யாருக்கெல்லாம் வழங்குகிறானோ, அவன் உதவியிலே யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அவனுடைய குடும்பம். உலகத்துல யாராவது அல்லாஹ்வுடைய உதவி பெறாமல் வாழ முடியுமா? அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் துனியாவிலே யாராவது வாழ முடியுமா? இங்க ஹதீஸ் சொல்கிறது, அவர்களுடைய குடும்பத்தில் சிறந்தவர் யார் என்றால் அவன் குடும்பத்திற்கு யார் பயன் பெறுவார்களோ அவர்கள் தான் என்று ஹதீஸ் சொல்கிறது. அல்லாஹுடைய உதவியில் வாழ்ந்து வந்த ஒரு சமூகத்திற்கு இப்பொழுது நம்முடைய உதவி கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் இருந்தால் நாம் அல்லாஹ்வின் குடும்பத்தில் சிறந்த குடும்பமாக ஆகுவதற்கான ஒரு நல்வாய்ப்பையும் அல்லாஹ் இந்த நேரத்திலே வருத்தத்தோடு ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதையும் நாம் தெரிவுபடுத்துகிறேன். உலகத்திலே இருக்கக்கூடிய மனித சமுதாயத்திற்கு பல்வேறு இடங்களில் பல்வேறு இடர்கள் ஏற்படும். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விதமான மௌத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். விஷஜந்துகளை விட்டும் தீண்டுவதை விட்டும் பாதுகாப்பு கேட்டிருக்கிறார்கள். மூழ்கி சாகுவதை இறக்குவதை விட்டும் மரணிப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். கருகி நெருப்பினால் கருகி இறப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இன்னும் மின் ஐயோ ஹய்யிர அலை ஷைஉன், நம்ம மேல ஏதாவது ஒன்று விழுந்து மரணிப்பதோ அல்லது நாம் எதன் மீதாவது விழுந்து மரணிப்பதோ இதை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹினுடைய பாதுகாப்பு தேடுதலில் எதுவென்றால், புறமிதுகிட்டு போரிலே பயந்து உயிருக்கு பயந்து ஓடும் பொழுது ஒருவன் நம்மளை துரத்தி வந்து கொல்லக்கூடிய அந்த அவல நிலையை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு கேட்டுள்ளார்கள். பாதுகாப்பு கேட்டுள்ளார்கள் என்பதை வைத்துக் கொண்டு நாம ஒன்று முடிவெடுத்துக் கொள்ளக்கூடாது. இத்தனை மௌத்துகளும் கெட்ட மௌத்து என்று முடிவு பண்ணக்கூடாது. இன்று அப்படி ஒரு அவல நிலையை இணையதளங்களில் பரப்புவதை சிலர்களுடைய வார்த்தைகளும் அவர்களுடைய புகைப்படங்களும் நம்மை அதிகமாக நெஞ்சை வஞ்சிக்கிறது. பெருமக்களே, ரசூல் திடீர் மரணம், கடன் மிகைப்பதை விட்டும் இவைகள் எல்லாம் திடீர் மரணங்கள்.
நாம் சொல்லப்பட்ட அத்தனை வரிசையில் வந்த 7 மரணமும் திடீர் மரணங்கள். இதனால் அவர்களுடைய எத்தனையோ ஹாஜத்துகள் இருக்கிறது. இன்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், சிறிய வயதிலே குழந்தை இறந்து போவதை நவுது பில்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் ஆயுளில் பரக்கத்தை செய்து தருவானாக. திடீர் அவர்கள் மரணித்து விட்டதினாலோ, திடீர் என்று இறந்து விட்டதினாலோ, ஒரு விபத்தில் சிக்கி விட்டாலோ, ஒரு இடரில் மாட்டிக்கொண்டாலோ, அவன் அந்த குற்றம் செய்தான், அவர்கள் இவர்கள் இந்த குற்றம் செய்தார்கள், கேரளா யானையின் மீது யானைக்கு இப்படி ஒரு பழத்தை கொடுத்து விட்டான், அதனால் தண்டனை ஏற்பட்டு விட்டது, அங்கே இவர்கள் இப்படியெல்லாம் நாமாக வர்ணிக்கக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் நமக்கு ஒருபோதும் கொடுக்கவில்லை பெருமக்களே. அப்படி அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அங்கு இடரில் இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தை பிரிந்து வாழ்பவர்களுடைய காதில் விழுந்தால் அவர்களுக்கு மண்ணில் புதைந்ததை விட மனதில் புதைகிற இந்த வார்த்தை அல்லவா பெரும் வேதனை தரும். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? அப்படி தகாத தகவல்கள் உள்ளே வரும் பொழுது இயன்ற அளவிற்கு நாம் வெளியே வந்து விடுவது சிறப்பு பெருமக்களே. எப்படிப்பட்ட ஒரு துயரத்தில் நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் தெரியுமா? அங்கு சகோதர சமயத்தவர்களும் மாட்டியிருக்கிறார்கள். முண்டகை என்ற பகுதியிலே ஒரு imam 29ஆம் தேதி ஃபஜர் தொழுகையிலே அறிவிக்கிறார். சுபுஹ் தொழுகையிலே நிலச்சரிவுகள் ஆங்காங்கே இருப்பதாக தகவல் வருகிறது. ஆங்காங்கே இருக்கும் மஹல்லா வாசிகள் ஒதுங்கி கவனமாக எச்சரிக்கையுடன் இருங்கள் என்று பாங்குக்கு பின்னால் அங்கு தகவல்கள் செல்கிறது. அடுத்த நாள் சுபுஹ் தொழுகை பள்ளிவாசல் இல்லை, பள்ளிவாசலை காணவில்லை, அதை சுற்றி உள்ள 300 குடும்பம் காணவில்லை. பள்ளியின் அடிவாரத்தில் imam அவர்கள் ஜனாசாவாக இருக்கிறார்கள் என்றால் சுபஹானல்லாஹ், மௌத் நமக்கு தரக்கூடிய பெரும் எச்சரிக்கை இது. மௌத் என்பதை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு, மௌத் என்ன என்று. அந்நசீஹத்து சாக்கினா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மௌன உபதேசி என்றார்கள். ஒருவருடைய மௌத் என்பது நமக்கு மௌன உபதேசி என்று சொன்னார்கள். ஒரு இடத்தில் ஒருவர் மௌத் ஆகிவிட்டால் அதை பார்க்கும் பொழுது நாம் என்ன உபதேசம் என்றால், இந்த நிலைமை, இந்த சந்தூக், இந்த கபுர், இந்த கஃன், இந்த நிலை, இந்த 4 பேர், இந்த கூட்டம், இந்த தொழுகை அத்துணையும் நமக்கும் உண்டு என்பதை மறந்து விடாதே. இது ஒரு உபதேசம். இங்க யாரும் நிரந்தரமாக வாழ்ந்துவிட முடியாது. இதோ ஒரு தகவல் இப்பொழுது அடுத்து தமிழ்நாட்டுக்கு ஏற்படும் பாதிப்பு என்று வருகிறது. NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒவ்வொன்றையும் நாம் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே மனிதனின் அனுமானங்களும் அறிவியலின் உச்சியும் எல்லா இடத்திலும் மார்க்க விஷயத்தில் அல்லாஹ் ரசூலுக்கு முன்னால் கீழே தோற்று போய் நிற்கிற என்ற விஷயத்தையும் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதுதான் இந்த துஆவை சொல்லி காமித்தார்கள். இந்த மாதிரி வேகமான மழை, பயங்கரமான மழை, போன ஜும்மாவுல சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், மழையே இல்லை, வறண்டு போய் இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, காஞ்சி கருவாடா இருக்குன்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழைக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனல் கைஸ். அடுத்த வாரம் அப்படியே அந்த கூட்டம் ஓடி வருது. யா ரசூலல்லாஹ் நிறுத்திருங்க, இதுக்கு மேல பேஞ்சிச்சுன்னு சொன்னா இங்க ஒண்ணுமே இருக்காதுங்கிறாங்க மதீனாவுல. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வத்திராபி வ அலா அவுதியா வ அலா புதூனில் அவுதியதி வ அலா மனாபித்தி ஷஜர் என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். யா அல்லாஹ், இதை எங்களின் மீது நீ ஆக்கி விடாதே யா அல்லாஹ், இதை தேவையான இடத்திற்கு திருப்பி விடு யா அல்லாஹ், மழையை தேவையான இடத்திற்கு திருப்பி விடு யா அல்லாஹ், அங்கிருக்கும் குன்றுகளிலே ஓடைகளில் நீர் இல்லாத வீழ்ச்சிகளிலே நீ திருப்பி விடு யா அல்லாஹ். எங்கெல்லாம் இதனுடைய மரத்திற்கு காய்ந்து போய் இருக்கிறதோ அந்த மரமும் பசுமையாக ஆகக்கூடிய செடி கொடியின் பக்கம் இந்த மழையை, இந்த வெள்ளத்தை நீ திருப்பி விடு யா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். ஒரு விஷயத்தை நன்கு விளங்க வேண்டும். நமக்கு வரக்கூடிய சில நிஅமத்துகள் நமக்கு தேவை என்று வரும் பொழுது அது ரஹமத்தாக தெரிகிறது. நம்மை அதை அடித்து விட்டு சென்ற பிறகு அது நமக்கு மிகப்பெரிய முசீபத்தாக தெரிகிறது. மனிதன் விளங்க வேண்டிய முக்கியமான விஷயம் நிறைய உண்டு. அல்லாஹ் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சோதனையும் இங்கு அல்லாஹ் ஏற்படுத்துவதில்லை. ஒரு சோதனை இன்னொரு சமூகத்திற்கு அது பெரும் படிப்பினை. உலகத்தில் வாழ்ந்த முன் சென்ற சமுதாயத்தினர்களுக்கு எத்தனையோ சோதனைகளை கொடுத்தான். முதல் முதல்ல அல்லாஹ் ஒரு உலகத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மனித சமுதாயத்தை அழிக்கும் பொழுது அதிலே இறைவனை இறை நம்பிக்கையாளர்களாக மேற்கொண்டவர்களை தவிர மத்தனை பேரையும் அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். அப்போ அல்லாஹ் அனுப்பி வைத்தது நீரை தான், வெள்ளத்தை தான். தூஃபான் என்ற வெள்ளம் நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சமூகத்திற்கு ஏற்பட்ட முதல் பிரளயம் என்பதை யோசித்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். காற்றை கொண்டு எத்தனையோ சமூகத்தை அழித்திருக்கிறார். இப்பொழுது அந்த அடிப்படையிலே இங்கு ஏற்பட்டிருக்கிற god's own country என்று அழைக்கப்படுகிற கேரளாவிலே இப்படி ஒரு நிலத்தடுமாற்றத்தில் அவர்கள் எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 30ஆம் தேதி சரியாக 12:40 மணி இருக்கும் நண்பகல், இரவு நேரத்தில், நள்ளிரவிலே, நள்ளிரவு 12:40 ஒரு நிலச்சரிவு ஏற்படுகிறது. பெரிய சப்தம் ஒன்று வருகிறது. பிரெஞ்சோஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முண்டகை பகுதியில இருக்கக்கூடியவர் சொல்கிறார், அந்த சப்தத்தை கேட்டு நான் வெளியே வந்து பார்க்கிறேன், என் கண் முன்னால் என் சின்னம்மாவினுடைய வீடும் அவர்களுடைய குடும்பமும் நிலச்சரிவிலே அப்படியே உள்ளே போவதை நான் பார்த்து கதறினேன். அடுத்து 1 மணி இருக்கும். அந்த 1 மணியை தாண்டி அந்த 2லிருந்து 5 வரைக்கும் அந்த 2 மணி நேரம், ஒரு 3 மணி நேரத்திற்குள் 3 கிராமமும் காணாமல் போய்விட்டது. ஒட்டுமொத்தமாய் ஒரு நிலச்சரிவு.
நினைத்து பார்த்தாலே நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. ஒரு தாய் வந்து சொல்லுகிறார், சூரல்மழை என்ற பகுதியிலே உயர் தட்டியிலே இருக்கக்கூடிய ஒரு தாய், அவர் அந்த பெண்மணியுடைய பெயர் பிரசன்னா என்று, 40 வயது இருக்கும். நான் வந்தேன், நாங்களும் அதில் நின்றோம். என் கண் முன்னால் என் சகோதரி என்னுடைய கையில் இருந்து நழுகுகிறார். என்னால் பிடிக்க முடியவில்லை அந்த வழுவழுப்பிலே. ஒரு பக்கம் என் தந்தை, மறுபக்கம் 2 குழந்தைகள் வீட்டிலிருந்து வெளியே வருகிறது. வந்த மாத்திரமே குழந்தைகளை காணவில்லை, மண்களால் அவர்கள் மூடப்பட்டார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. சகோதரியை பிடிப்பதற்கு நான் ஓடுகிறேன், அவர்களோடு சேர்ந்து சகோதரியினுடைய மொத்த குடும்பமும் போய்விட்டது, வெள்ளத்தில் அடித்து போய்விட்டார்கள். வேறு வழி இல்லாமல் என் தந்தையை முழுவதுமாக பிடித்து நான் அப்படியே அடர்ந்த காட்டு பகுதியில் இழுத்து ஓடிவிட்டேன். இப்படிதான் நான் தப்பித்தேன் என்று சொல்கிறார். அவர்களுடைய கதறலுக்குள் கூட அவர்களுக்கு அவகாசம் கிடைக்காத ஒரு நிலச்சரிவிலே, பெரும் வெள்ளத்திலே அவர்கள் மாட்டி திகைத்தார்கள். பெருமக்களே, எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். மௌலவி ஷிஹாப் முண்டங்கையில் நான் ஏற்கனவே சொன்னதை போன்று 450 குடும்பம் இருந்த இடத்திலே வெறும் 400 வீடுகள் மட்டும், 400 வீடுகளும் போய் வெறும் 50 வீடுகள் தான் அங்கும் இங்குமாக சொச்சமாக இருக்கிறது அந்த பகுதியில. ஒரு குரல் ஒன்று போன்ல, அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீர்கள். வாய்ப்பு நிறைய பேருக்கு அந்த ஆடியோ வந்திருக்கும். மஜீதுக்கா நன்றாக இருக்கிறீர்களா? மஜீதுக்கா உம்மா போய் அக்கா தங்கச்சியும் போயிட்டாங்க, இனி என்ன மட்டும் ஏன் நான் மட்டும் இருக்கிறேன் தெரியவில்லை மஜீதுக்கா என்ற அந்த குரல். ஒட்டுமொத்தமான குடும்பமும் போய்விட்டது, ஒருவர் மட்டும் தப்புகிறார். குரல் பேச வழி இல்லாமல் அந்த குரலை பேசும் பொழுது, அதை கேட்கும் பொழுது மனமெல்லாம் சஞ்சலமாகிறது. அல்லாஹ் அந்த பகுதியிலே மாட்டி தவிக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கி தருவானாக. மீண்டும் அவர்களுடைய உள்ளத்திற்கு அல்லாஹ் தைரியத்தை கொடுத்து மன தைரியத்தையும் அவர்கள் இதற்கு முன்னால் வாழ்ந்த ஆரோக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் மீட்டி தந்தருள் புரிவானாக. அதிலே ஷஹீதாக்க விட்டவர் அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் உலகத்தினுடைய எல்லா காரியங்களையுடைய பாவங்களையும் மன்னித்து மறுமையின் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. கேரளா சந்தித்தது உண்டு. 2017 ஒக்கி புயல் என்று சந்தித்தது. அடுத்து 2018 சந்தித்தது. 2019 ஆகஸ்டிலும் சந்தித்தது. வரலாறு காணாத ஒரு புயலெல்லாம் அங்கு கடந்து வந்த பகுதிதான் கேரளா என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஜூலையில் இருந்து செப்டம்பர் வரைக்கும் வயநாட்டிலே பெய்து வரக்கூடிய இந்த பருவமழை என்பது வெறும் 14 சென்டிமீட்டர் தான் பெருமக்களே. ஒன்றும் பெரிய அளவுக்கு இதற்கு முன்னால் பெய்த மழை கூட இல்லை. இது அதை விட மிக குறைந்த சென்டிமீட்டர்ல தான் மழை பெய்திருக்கிறது என்று பிரிட்டனில் உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் ரீடிங்கில் என்று தகவல் தருகிறார்கள். 14% below the average in the neighboring district of Wayanad and up to 25% below average in Idukki and Ernakulam district. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் உண்டு. இதே முதலமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சருக்கு மத்தியில் செய்தி பகரும் பொழுது அவர்கள் எப்படி பகிர்ந்து கொள்கிறார்கள்? 23ஆம் தேதியே மத்திய உள்துறை அமைச்சர் சொல்கிறார், இந்தியாவினுடைய 7 நாட்களுக்கு முன்னாலேயே வானிலை அறிக்கையை சரியாக கண்டறியக்கூடிய நாடுகளில் 4வது இடத்தில் இந்தியா உண்டு. 4 நாடுகளில் அதில் இந்தியா ஒன்று. எனவே நாங்கள் முன்னவே தகவல் தந்து விட்டோமே, மழை ஒன்று பெய்யும் என்று தகவல் தந்து விட்டோமே என்று அறிவிக்கிறார். ஆனால் முதலமைச்சருடைய பதில் எப்படி வருகிறது என்றால், ஒரு வாரத்திற்கு பிறகு மழை வரும் என்று நீங்கள் சொன்னீர்களே தவிர ஒரே நாளில் இப்படி ஒரு பெருமழை ஒன்று வரும் என்று சொன்னீர்களா என்று கேள்வி வருகிறது. அப்படி எந்த தகவலும் முன்னறிவிப்பாக மேலிடத்தில் இருந்து ஒரு மாநிலத்திற்கு வரவே இல்லை என்பதும் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதே சமயம் மத்திய நீர்வளத்துறையின் மூலமாகத்தான் நிலச்சரிவினுடைய தகவல்கள் பரிமாற்றப்பட வேண்டும். கொடுமை என்ன தெரியுமா? நிலச்சரிவு ஒன்று இப்படிப்பட்ட அகார மரணங்களை எல்லாம் ஏற்படுத்துகிற விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் தான் நீர்வளத்துறை மத்தியில் இருந்து வருகிறது, இந்த மாநிலத்தில் இந்த பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்பட இருக்கிறது என்று. சம்பவம் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வருது. இப்படியெல்லாம் பல கருத்துக்களை இங்கு பரிமாறிக்கொள்கிறார்கள். இங்க நாம் யோசிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்றை நம்ம சமூகம் சிந்திக்க வேண்டும், முஸ்லிம்கள், மனித சமுதாயம் சிந்திக்க வேண்டும். நம்ம என்ன நம்ம பேசிக்கிட்டாலும், நமக்குள்ள என்ன பரிமாறிக்கொண்டாலும், அதனால் இதனால் எப்படி வந்தது, அங்கு எதை வேணாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான், அவ்வளவுதான். மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் அடிவாரத்தில் இருக்கும் வேர்களிலே போய் நீர் செலுத்தும் பொழுது இயற்கையாகவே மலைகளுக்கு என்று ஒரு உஷ்ணம் வரும். அதனுடைய பிரம்மாண்டமும் அந்த கற்களில் அந்த உஷ்ணத்தை தணிப்பது என்பது அங்கு இருக்கக்கூடிய மரங்கள் தான். ஆனால் சுற்றுலா தலங்களாக மாறி போய்விட்ட இந்த பகுதிகள் எல்லாம் மரங்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டு, ரொம்ப மேஜராக சொல்லக்கூடிய ரெண்டு காரணம், ஒன்று கிளைமேட் சேஞ்ச், அதை பற்றி நாம் பேசிவிட்டோம். இரண்டாவது அன்பிளான்ட் டெவலப்மெண்ட், திட்டப்படாத திட்டமிடுதல். எந்த முன்னே திட்டங்களும் இல்லை. எங்கெல்லாம் நல்ல பகுதி இருக்கிறதோ அங்கெல்லாம் மரத்தை பிடுங்கி அங்க ஒரு காட்டேஜ் கட்டிடுறது, அங்க ஒரு காட்டேஜ் கட்டிடுறது. எல்லா இடங்களிலும் நடப்பதை போன்று அங்கேயும் நடக்கிறது.
அப்போ செல்ல வேண்டிய இடத்திற்கு சரியாக செல்ல வேண்டியவைகள் நீர் நிலைகள் சென்று விட்டது. சில பகுதிகளில் செல்ல முடியாமல் வழக்கம் போல் செல்லும் இடத்தை மாறும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய மலைகள் உஷ்ணத்தினால் இந்த நீர் சரிவுகள் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படி எத்தனையோ விஷயங்கள் நாம பேசிக்கொண்டு இருந்தாலும் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், மூன்று விஷயங்கள் மட்டும் அல்லாஹ்வின் திட்டமிடுதல் மட்டும்தான் இருக்கும். இந்த மூன்றையும் யாரும் செய்திடவும் முடியாது, யாரும் கண்டறியவும் முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த மறைவான திட்டமிடுதல் என்பது அந்த மூன்று காரியம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. ஒன்று வயுனஸ்ஸிலுல் கைஸ், எப்ப மழை பெய்யும் என்பது அல்லாஹ் தீர்மானிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வயுனஸ்ஸிலுல் கைஸ் வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், தாயின் கருவிலே இருக்கக்கூடிய கரு அது என்ன கரு என்பதை அறிந்தவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மூன்றாவது வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதன், எந்த ஆன்மாவும் நாளை என்ன சம்பாதிக்கும் என்ற அந்த ரகசியத்தை அல்லாஹ்வின் திட்டமிடுதலில் இருப்பது. வமா தத்ரி நஃப்சும் பி ஐய அர்லின் தமூத், எந்த ஆன்மா எந்த பூமியில எந்த இடத்துல மௌத்தாகும் என்பதும் அது அல்லாஹ்வுடைய திட்டமிடுதல் இருப்பது. இதை யாரும் கண்டறிந்த முடியாது. முடியும் எல்லாம் அரங்கேறுவதற்கு பின்னால் சில அடையாளங்களை கண்டறிவார்கள். வானிலை சூழ்ந்திருக்கும், மேகங்கள் கருத்திருக்கும், காற்றுகள் அடிக்கும் பொழுது மழை பெய்ய போகிறது என்று திட்டமிடல் வரும். ஒரு 3 மாதங்கள், 4 மாதங்கள், 5 மாதங்கள் ஆகும் பொழுதுதான் எங்களால் என்ன பிள்ளை என்று சொல்ல முடியும் என்ற திட்டமிடுதல்கள் ஏற்படும். அதே போன்றுதான் இந்த மருத்துவமனையில் இந்த நிலையில் இருக்கிறார் என்றுதான் நம் மௌத்தை அறிவோமே தவிர யாராலும் எதற்கும் முதலில் ஆரம்ப துவக்கத்தில் தெரியுமா? எத்தனை பேரு தெரியுமா? காலில் சின்ன புள்ளி தான் வந்தது, அது அப்படியே காயமாய் மாறி விரலை எடுத்து காலை எடுத்து உயிரே போய்விட்டது என்று சொல்வார்கள். அல்லாஹுக்குத்தான் தெரியும் அந்த புண்ணை அல்லாஹு கொடுக்கவில்லை, மரணத்தின் புள்ளியை முதலில் வைத்திருக்கிறான் என்பதை அது அல்லாஹ் அறிவான், மனிதன் அறிய முடியாது. அது போன்றுதான் ஏற்பட்டிருக்கிற இடர்கள். பெருமக்களே, உலகத்தில் இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான நிலை, அங்கிருந்து நாங்கள் பேசும் பொழுது ஜமாஅத்து தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக பேசும் பொழுது, நீங்கள் பொருட்கள் எடுத்து வாரேன் என்று பழைய பொருட்களை எடுத்து வருவதோ, தயவு கூர்ந்து இங்க வந்து நின்று உதவி செய்கிறோம் என்று ஆண் படங்கள் எல்லாம் எங்களுக்கு இப்பொழுது தேவையில்லை. எல்லாம் சரியாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது, தேவையானவைகளும் இங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. தேவையான நேரத்தில் நீங்கள் தயார் நிலையில் தேவைப்படுகின்ற பணத்தையும் செல்வங்களை மட்டும் நீங்கள் கொடுங்கள், தேவையானவைகளை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொன்னதற்கு இணங்க தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை சார்பாக எல்லா இடத்திலும் தமிழ்நாடு முழுக்க இந்த ஜும்மாவிலும் அடுத்து வரக்கூடிய ஜும்மாவிலும் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கான நிதி உதவி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறோம். ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், திருமதியில வரக்கூடிய ஹதீஸ், உலகத்திலேயே ஆக சிறந்த தர்மம் எது என்றால் தேவையான நேரத்தில் ஒருவன் கொடுக்கிற தர்மம் ஆக சிறந்த தர்மம் என்று ஹதீஸிலே வருகிறது.
ஒருத்தர் போய் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வராங்க. அந்த ஹஜ்ஜி செஞ்சுட்டு இங்க வந்ததற்கு பின்னாலே இங்க வந்து பார்க்கிறாங்க, ரபீ இப்னு சல்மான் சொல்லிமான் என்று பெயர் அவர் பேர். ரொம்ப நாளா ஹஜ்ஜி செய்யணும் ஹஜ்ஜி செய்யணும், சின்ன வயசுல இருந்தே சேர்த்து வச்சாரு பொருளாதாரத்தை, சின்ன வயசுல இருந்தே சேர்த்து வச்சாரு, செய்யவே முடியல. அப்ப வந்தவங்க எல்லாம் இவரை முசாஃபா செய்யறாரு. ஊர்ல வந்து நல்லா இருக்கீங்களா, உங்களை அங்க பார்த்தோம் நல்லா இருந்தீங்களே, நீங்க நல்லா இருக்கீங்களா, எல்லாம் முசாஃபா செய்யறாங்க, முஆனக்கா செய்யறாங்க. சொல்றாரு, நான் சேர்த்து வச்ச பொருளையும் எடுத்து நான் கொடுத்துட்டேன், தேவையான இடத்துக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்து கொடுத்துட்டேன், நான் ஹஜ்ஜுக்கே வரலவே, ஹஜ்ஜிக்கு வரவே இல்லாத நிலையில எனக்கு இத்தனை முசாஃபாவா, என்னை சந்தித்தீர்களா? ஆம். அப்பொழுதுதான் பெருமக்கள் சாலிஹீன்களுடைய தரஜாவை பற்றி குறிப்பிடுகிறார். அல்லாஹ் மலக்குகளை நியமித்து இவர்களுக்காக ஹஜ்ஜி செய்ய வைக்கிறான். ஹஜ்ஜிக்காக சேமித்து வைத்த பணத்தை நல்ல வழியிலே உரிய நேரத்தில் தேவையானவர்களுக்கு இவர் வழங்கியதனால் ஹஜ்ஜிக்கே செல்லா இயலாவிட்டாலும் இவர் உருவத்தில் மலக்குகளை நியமித்த அல்லாஹ் ஹஜ்ஜி செய்ய வைக்கிறான் என்றால் நாம் எத்தனை பேர் நன்மையான காரியங்களுக்கும் இன்றும் நாம் சேமித்து வைத்திருக்கிறோம். அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கதுபுர் ரப், ரப் அல்லாஹ்வுடைய கோபத்தை நாம் செய்யும் தர்மம் அப்படியே தணித்து விடும். இரண்டாவது வதத்ஃபஉ மையித்து சூ, கெட்ட மௌத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். கெட்ட மௌத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். மேற்கூறிய 7 மௌத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். ஹதீஸினுடைய விரிவுரையார்கள். எனவே எந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ இப்பொழுது அங்கு தேவைப்படுகிற உதவிக்கரம் நம்மளுடைய கரங்களில் தவிழக்கூடிய பொருளாதாரம், அதை மனதார நாம் அவர்களுடைய விஷயத்தில் சதக்காவாக நியத்தை வைத்து தாராளமாக உதவி செய்யுங்கள் பெருமக்களே. தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை சார்பாக நமது பெருங்குடி மஸ்ஜித் ரஹ்மானிலே இன்ஷா அல்லாஹ் அதை வசூலித்து ஒப்படைக்கிறோம். அனைவரும் அவர்களுக்காகவும் துஆ செய்யுங்கள். இனி அடுத்து வரக்கூடிய 3 வாரங்களிலும் கடுமையான மழைகள் என்ற எச்சரிக்கை இருக்கிறது. சில பகுதியில எர்ணாகுளம், இது போன்ற இடுக்கி போன்ற பகுதி, திருச்சூர் போன்ற பகுதிகளில் எல்லாம் ஆரஞ்சு ரெட் அலர்ட்டுகள் எல்லாம் அங்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே கோயம்புத்தூரிலே 40% திண்டுக்கல்லில் 36 இடமும் இது போன்ற விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள் என்றெல்லாம் தகவல் வருகிறது. எப்படியோ அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் எதை ஏற்படுத்தினாதோ இதை லேசுப்படுத்தி தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற இடர்களை விட்டும் நமது மக்களையும் நமது அண்டை மாநிலங்களையும் அல்லாஹ் பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. அங்கு வாழுகின்ற இழந்துவிட்ட 80 முகாம்கள் இருக்கிறது பெருமக்களே. 80 முகாம்களிலும் 8 இடங்களிலே வைத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் 8000 சொச்சம் நபர்கள் அங்கு தங்கி இருக்கிறார்கள். ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இப்பொழுது சிகிச்சை மேற்கொள்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கும் முழு நிவாரணத்தை தருவானாக. பிரிந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை கொடுத்து வழங்கி அருள் புரிவானாக. மீண்டும் அந்த தேசம் புத்துணர்வோடு ஆரோக்கியத்தோடு நிலை தளர்வதற்கு வல்லோன் அல்லாஹ் அவன் ரஹமத்தை பொழிந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத்துல் உலமா சபை சார்பாக இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் நமது மஸ்ஜித் நிர்வாகம் அங்கே இன்ஷா அல்லாஹ் வசூலிக்க செய்யும். தாராளமாக கேரளாவினுடைய ரிலீஃப் ஃபண்டுக்காக நீங்கள் உதவி செய்யுங்கள். முடிந்த அளவிற்கு உங்களால் இப்பொழுது முடியாவிட்டாலும் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு விரைவாக உதவி செய்கிறீர்களோ செய்து அவர்களுடைய துவாவிலும் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய எல்லா விதமான சிரமங்களையும் லேசுபடுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.